ஏய் விடு. ஆமாம், பிச்சை ப்ரோ தானே அப்படிங்கிறாங்க. சுத்துது சுத்துது. ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இது கரெக்டானு மட்டும் வெரிஃபிகேஷன் பார்த்துக்க. மேலே உள்ள நம்பர் இதுவும்
வண்டி எடுக்கணும்.
இந்த நம்பரு.
வீட்டு சாவி கொடுவா.
எந்த வீட்டு சாரி?
வீட்டு சாவி.
ஆ.
வீட்டு சாவி. எடுத்து.
ஆ. ராஜிமா தண்ணி குடிக்க போயாச்சு போல. அவங்க அப்படிலாம் போக மாட்டாங்கம்மா, வீட்டில் ஏதாவது வேலையாக இருக்கும். அக்கானா அக்கா கிட்ட மட்டும் நிற்பாங்க, அப்புறம்தான் போவாங்க எங்கேயுமே. ராஜி சிஸ்டர் இருக்கீங்களா? எனது பேரக்குட்டி ஹார்ட்டாக கொடுக்குறாங்க. ஏக்கா சும்மா சொன்னேன், சும்மாமா விளையாட்டு பேச்சு தானே தங்கப்பிள்ள, விளையாட்டு பேச்சு தானே அதெல்லாம். ஒரு டைம் விளையாட்டு பேச்சு தானே. பப்பாளி டியர் பார்த்தீங்களா, வந்துட்டாங்க பாருங்க. கொஞ்சம் தண்ணி ஒண்டா கேன்ல சாச்சு. இந்த பொம்மையை தான் அவங்க பொழுதுனையும் பார்க்குறாங்க. என் பேரன் வேற இதை காட்டுவா, இதை காட்டுவா, இதை காட்டுவா. பாருங்க பேரை சொல்லி பாரு. நம்ம பப்பாளி ஆண்டி வந்து பேர் வச்சுருக்காங்க. நம்ம இந்த பேரை சொல்லுங்க. ராஜிமா டார்லிங் வந்தாச்சு. இந்த பொம்மைக்கு பேர் வச்சிருக்கீங்களா சொல்லுங்க. பிங்கி பிங்கி பாப்பு காப்பு கொடுக்குறாங்க பாரு. எடுத்துக்கோங்க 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 எடுத்துக்கோங்க, எடுத்தாச்சு. பிங்கிமா பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய். ஆமா டார்லிங் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜிமா. நண்பா காணோம் அப்படிங்கிறாங்க. இருக்காங்க. சூப்பரோ சூப்பர். உங்க பக்கத்துல இருக்கிற பொம்மை நீங்க அதை காட்டினாலும் சூப்பர் மேடம் அப்படிங்கிறாங்க. தம்பி மதுரையா நீங்க? மதுரையில எந்த ஏரியா? ஐ பொம்மை சூப்பர், ஐ பொம்மை சூப்பர். நம்மளோட செல்லம் உதவியாளர். இதுவும் வழங்குமான்ல தான் ராஜி வாங்கினேன்.
பிச்சை ப்ரோ தினமும் வாங்க லைவுக்கு அப்படின்னு கூப்பிடுறாங்க நம்ம பப்பாளி சிஸ்டர். தினமும் வாங்க, காலை டைம். என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி? அந்த பொம்மை தான் ராஜிமா அப்படிங்கிறாங்க நம்ம எனது அருமை சகோதரி சசிகலா அவர்கள். முத்தி கொடுத்துருங்க, முத்தி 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 முத்தி. ஸ்டைல் பார்த்தீங்களா? இப்படி வச்சுக்கோ, முகத்தை நல்லா காட்டு. பிங்கி அங்கே பாரு, வெதமா பாரு, பார்த்துக்கோங்க. பாய். மதுரையில் ஆரப்ப நாங்கள் அலங்காநல்லூர் தான் தம்பி, அதனால தான் கேட்டேன். வாட்டர் நண்பா அப்படிங்கிறாங்க. பிங்கி குட்டி லைவ் தினமும் வாரேன் மேடம் அப்படிங்கிறாங்க. வாங்க, நைட்டு 8:30 மணிக்கு போடுவேன், வாங்க. ஜாலியாக போகும் நம்ம லைவு. வாட்டர் பிளான் நண்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க நம்ம பப்பாளி சிஸ்டர். நாங்கள் மதுரை பக்கம், நம்மளுடைய சொந்த ஊர் அங்கே தான். உங்கள் பேரை சொல்லுங்களேன் வாட்டர் தம்பி. மதுரைக்கு நான் வருவேன் பாண்டி கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க நம்ம ராஜி.